அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ சனீஸ்வர பகவானால் கடுமையான மன வலிகளை சந்திக்க போகும் 3 ராசிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தயா பலன்களை பெறப்போகும் ராசியினர் யார் என தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பலனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என சோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவான் நீதியின் அதிபதியாக விளங்குகிறார். சனி பகவான் தனிப்பட்ட நபர்களுக்கு அவர்களின் செயல்களுக்கு தகுந்த பலன்களை வழங்குவதாகவும் அவர்கள் கடின உழைப்புக்கு இறைவன் ஆசீர்வாதத்தை பெறுவதாகவும் கூறப்படுகிறது. அதுவாக ஒருவர் வேலை செய்து கொண்டு யார் ஒரு வம்பு தும்புக்கும் செல்லாமல் வேலை உண்டு அவன் குடும்பம் உண்டு என இருப்பவனை சனி பகவான் திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. முக்கியமாக சோம்பேறிகளையும் அடுத்தவர் மனைவியின் மீது ஆசைப்படுபவர்களையும் அடுத்தவர் குடும்பத்தை கெடுக்க நினைப்பவர்களும் சனி பகவானுக்கு மிகவும் அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவர்களை பிடித்து கொண்டு ஆட்டி படைத்து விடுவார். அவ்வாறு இருப்பவர்களை அவருக்கு பிடிக்கவே ஆகும். சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை தனது இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். சனி மெதுவாக நபர்களால் அவரின் தாக்கம் நீண்ட நாட்களாக இருக்கும். அதனால் அவரை மந்தகன் என்றும் சொல்லுவதுண்டு. அப்போது சனியின் பார்வையில் இருந்து சில ராசியினர் மாபெரும் பலன்களை, அதாவது மன வலிகளை அடைய போகிறார்கள் என கூறப்படுகிறது. தற்போது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இதன் விளைவாக மீனத்துடன் சேர்ந்து கும்பராசினர் சனியின் சதியின் செல்வாக்கில் கீழ் உள்ளனர். முக்கியமாக சனி ராசி ஆண்டின் தொடக்கத்தில் மாறும். முதல் அது பூர்வாதத்தில் இருக்கும், பின்னர் அது உத்தரபாதத்திற்கு செல்லும், இறுதியாக அது ரேவதி நட்சத்திரத்தில் நுழையும். இந்த நேரத்தில் சனியின் சனி சதயத்தின் தாக்கம் மிக தீவிரமாக இருக்கும். இதன் விளைவாக 3 ராசியினரின் வாழ்க்கை பல முறை முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அது எந்த ராசி என பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசினர். மேச ராசிகளின் செல்வாக்கின் கீழ் அனைத்தும் ஒடுங்க இருக்கிறது. ஆதலால் மேச ராசினர் சற்று ஜாகிரதையாக இருக்க வேண்டும். முக்கியமாக உழைப்பிற்கேற்ற பலன்களை பெறுவார்கள். இருப்பினும் தயக்கம் அல்லது தயக்கமுள்ள பகுதியிலிருந்து விலகி இருப்பது நல்லது. பொறுமை மற்றும் வழக்கமான முயற்சிகள் வெற்றிக்கு முக்கியத்துவமாகும். தேவையற்ற செயல்களை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டியிருந்தாலும் நிதி அம்சங்கள் நிலையானதாக இருக்கும். தொழில்முறை துறையில் புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் ஆணவம் அல்லது கடுமையான நடத்தை பின்னடைவை வழிவகுக்கும். முக்கியமாக நீங்கள் எதனை மனதில் நினைத்து கொண்டு எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். மேச ராசினரை பொறுத்தவரை எவருக்கேனும் சென்று ஜாமீன் கையெழுத்தோ அல்லது நான் பார்த்து கொள்கிறேன் என உள்ளே நுழைந்து மாட்டிக்கொள்வதோ இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் கட்டாயம் மாட்டிக்கொள்வீர்கள். சனியின் தாக்கம் உங்களுக்கு சற்று இருப்பதனால் சனிக்கிழமை தோறும் பரம்பொருள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று மாலை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நல்ல பலனை உங்களுக்கு தர வல்லது. அடுத்ததாக கும்பராசினர். கும்பராசினரை பொறுத்தவரை உறுதியான மன அமைதி இருப்பார்கள். முக்கியமாக சனியின் அரை சதயத்தின் கடைசி அத்தியாயம் கும்பராசிக்கு இருக்கிறது. இது 2026 வரை தொடரும். மன அழுத்தம் அதிகரித்தாலும் நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டால் சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக நிலைக்கு கொண்டு வர முடியும். நீங்கள் ஒரே நேரத்தில் பல பொறுப்புகளை கையாள வேண்டியிருக்கும். எனவே பொறுமை மற்றும் நேர மேலாண்மை அவசியம். அதிகமாக சிந்திக்காமல் உங்களுடைய உடலுடைய உங்களுடைய மனதையும் உங்களையும் நம்பி வாழ வேண்டும். ஆதலால் அமைதி உங்களுக்கு அவசியமாகும். அதிகமாக சிந்திக்காமல் உங்கள் கவனத்தை பராமரித்து தொழில்முறை துறையில் முன்னேற்றம் அடைய முடியும். உறவுகளில் உள்ள உரையாடல்களை நிதானத்தை கட்டுப்பிடிப்பது நல்லதாகும். முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு வேலையிலும், அதாவது சோம்பேறித்தனமாக இல்லாமல் வேலை உண்டு நீங்கள் உண்டு இனி இருக்க வேண்டும். வேலை முடிந்தவுடன் வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும். தேவையில்லாமல் நண்பர்களுடன் சேர்ந்து ஏதேனும் கேலி கிண்டிகைகளில் ஈடுபட்டு தவறான பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு சற்று பாதகமான பலனை தர இருக்கிறார் பரம்பொருள் சனி பகவான். ஆதலால் ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று சனி பகவானையும் நவகிரகங்களையும் பரம்பொருள் சக்தி தேவியும் வழிபட்டால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் கலவையான பலன்களையே தரவல்லது. நீங்கள் நேர்மறையான பாதையை பின்பற்றினால் சனியின் தீய விளைவுகள், அதாவது சனியினுடைய தீய விளைவுகளை மனதில் நிலை நிறுத்தி கொண்டு அதனை மனதில் வைத்து கொண்டு செயல்படுவது என்பது மாபெரும் சிறப்பம்சமாக இருக்கிறது. ஆதலால் சனி பகவானை மனதில் நினைத்து கொண்டு எந்த ஒரு கெட்ட காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். முக்கியமாக சனியின் தீய விளைவுகள் வெகுவாக குறைய நீங்கள் நேர்மையான பாதையை பின்பற்றலாம். வேலை அழுத்தம் மற்றும் மனப்பதட்டம் அதிகரித்தாலும் அமைதியான மனதுடன் செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல பலன் தர இருக்கிறது. முக்கியமாக சனி பகவானை நினைத்து வழிபடுங்கள். அதனால் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபடலாம். சில விஷயம் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் அவற்றை பற்றி அதிகம் கவலைப்படுவது சரியல்ல. நீங்கள் பழைய கெட்ட பழக்கங்களை கைவிட்டுவிட்டு உங்கள் கொள்கைகள் மற்றும் லட்சியங்களை உறுதியாக இருந்தால் இறுதியில் நீங்கள் அந்தஸ்தையும் வெற்றியையும் காண்பீர்கள். முக்கியமாக பரமுல் சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் காக்கைக்கு அன்னம் படைத்துவிட்டு நீங்கள் சனீஸ்வரன் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் உங்களுடைய சனி பாதிப்புகள் சற்று குறையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.